திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் முன்னூற்று நாற்பது திரு ஆலவாய்க் காண்டம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி எண்பத்து மூன்று. எல்லாம் வல்ல சிவ பரம்பொருள் ஸ்ரீ பரமாச்சாரிய திருக்கோலம் கொண்டு வாதவூரடிகளுக்கு உபதேசித்து அருளுகையில் சாஸ்திர தீட்சையில் சைவாகம பொருளை உபதேசிக்கின்ற முறைமையிலே சர்யாபாதம் நிறைவு செய்து கிரியாபாதம் பற்றிய உபதேசத்தை செய்தருளுகின்றார். அனாதி மல முத்த சர்வஜாதி சுத்த ஷாட்குண்ய பரிபூரணராகிய பரமசிவனார் அவரே பரமபதி. அனாதி மல பெத்த பசுக்களாகிய ஹரிபிரம்மேந்திராதி தேவர் முனிவர் முதலிய யாவரும் அவர் அடிமைகளே. இந்த அடிமைகளாகிய பசுக்களை அவரவர் வினையின் வழியே செலுத்தி வினைப்போகங்கள் ஊட்டி ஆளுகின்ற தலைமை பரமசிவனாருக்கே உரியது. ஆதலால் அவன் ஒருவனையே பசுபதி என்று ஸ்ருதி ஆகம ஸ்மிருதி புராண இதிகாசாதி சகல சாஸ்திரங்களும் விளக்குகின்றன. யஜுர்வேதம் ஏஷாமீஷே பசுபதிஹி என்றும் யஜுர்வேத ஆரண்யகம் ஹிரண்யபதையே அம்பிகாபதையே உமாபதையே பசுபதையே நமோ நமக என்றும் வருகின்ற மந்திரங்கள் முதலியவைகளினால் இவற்றை நாம் காணலாம். இத்தகைய பசுபதியாகிய பரமசிவனார் பசுக்களாகிய தேவர் முதல் ஜீவர்கள் இவர்கள் மல மறைப்பு உடையவர்கள் ஆதலால் தனது ஸ்வரூப நிலையை உள்ளபடி உணர்ந்து தாமாக அணுகி வந்து உய்ய மாட்டார்கள் இந்த ஆன்மாக்கள் என்பது பற்றியே அவரவர் வினைக்கு இயைந்தபடி வசிக்கின்ற தத்துவ புவனங்களில் அவரவர் பக்குவங்களுக்கு தக்க அருள் உருவம் காட்டி அந்தந்த மட்டில் வழிபடச் செய்து சிறிது சிறிதாக அத்தத்துவங்களை கடந்து மேன்மேல் சென்று உய்யும்படி அருள் புரிவார். விபூதி ருத்ராட்சங்களை சிவசின்னங்கள் என்றும் ஸ்ரீ பஞ்சாட்சரமே சிவ மூல மந்திரம் என்றும் சிவலிங்க உபாசனையே சிவபெருமானுக்குச் செய்யப்படும் மிக மேலாகிய வழிபாடு என்றும் விபூதி ருத்ராட்ச தாரணமும் ஸ்ரீ பஞ்சாட்சர ஜபமும் லிங்கோபாசனையும் வேதத்தில் விதிக்கப்பட்டிருந்தாலும் சிவாகம விதிப்படி சிவதீட்சை பெற்றுக்கொண்டு அனுஷ்டிக்கப்பட்டாலன்றி முக்தி சித்தியாது என்று சிவாகமங்கள் கூறுகின்றன. அந்த சிவாகமங்களிலே விஸ்வசித்து அதன்படி அன்புடன் சிவபெருமானை பூஜித்து வருபவர்களுக்கே முக்தி சித்திக்கும். உடைத்தெறிந்திட்ட கல்லில் பசுமண்ணில் மரத்தில் ஓட்டில் கிடைத்தவற்றொன்று தன்னை அரண் என கிரியை பேணி கடைப்பிடித்து உறுதி கூறும் அவாவொடு கனிவான் ஆயின் விடைக்கொடி உயர்த்த தோன்றல் கருமத்தான் முக்தி தோன்றும்.
ஆதலால் அரண் பூசனைக்கு உரியதை அறியில் காதலாலுறும் கடைப்பிடி அன்றி வேறில்லை. மாதுபாகனை வழிபடற்கிது மறைப்பொருள் என்று ஓதினான் தொல்லை நூல் உணர் சூதனாம் உரவோன் என்று பிரம்மோத்தர காண்டம் தெரிவிக்கின்றது. அவ்வாறு சிவபெருமானை பூஜிக்கின்றவர்கள் அவரது அடிமைகளையும் மெய்யன்புடன் பூஜித்து வந்தால்தான் அப்பூஜை பயன் தருவதாகும். அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்தெய்தும் பராபரமே என்றும், குலவு சிவபூஜையின் மேல் சிவனடியார் பூஜையும் கைகோடல் வேண்டும் என்ற பெரியார் வாக்கியங்களும் இதனை விளக்குகின்றன. கொலை, களவு, கள்ளுண்ணல், பிறன்மனை விழைதல், பொய்ச்சான்றுரைத்தல் முதலிய பாவங்கள் இல்லாதவர்களாய், இரக்கம், வாய்மை, கொடை முதலிய புண்ணியங்கள் உடையவர்களாய், குருலக்ஷணம் குறைவர அமைந்த ஆச்சாரியரை அடைந்து சமய விசேஷ தீட்சை பெற்றவர்களாய், விபூதி ருத்ராட்சதாரணம், சந்தியாவந்தனம், ஸ்ரீ பஞ்சாட்சர ஜபம், சிவ தியானம், சிவாலய சேவை, குருவாக்கிய பரிபாலனம் முதலியவைகளை மெய்யன்போடு அனுஷ்டிப்பவர்களே சிவபூஜை செய்வதற்கு உரியவர்கள் ஆவார்கள். சிவபூஜை செய்யும் விதி சிவாகமங்களில் விரிவாக கூறப்பட்டிருக்கின்றது. அதனை உக்ரஜோதி முதலிய பதினெட்டு சிவாச்சாரியார்கள் தங்களால் இயற்றப்பட்ட பதினெட்டு பத்ததிகளிலும் சுருக்கமாகவும் வரிசை கிரமமாகவும் கூறியிருக்கின்றனர். மானுடப் பிறவிதானும் வகுத்தது மனவாக்காயத் ஆனிடத்து ஐந்தும் ஆடும் அரண்பணிக்காகவன்றோ என்று ஞான சாஸ்திரம் மனிதராய் பிறந்தவர்கள் தமது கருவி கரணங்களால் செய்யத்தக்கது சிவபூஜையே என்று விதிக்கின்றது. ஊனடைந்த உடம்பின் பிறவியே மா நடம்செய் வரதர் பொற்றாள் தொழ உறுதிகாரும் என்று பெரிய புராணம் உறுதி கூறுகின்றது. தலையே நீ வணங்காய் என்பது முதலாக ஒவ்வொரு அங்கத்திற்கும் சிவ வழிபாட்டை விதித்தருளியது திராவிட வேதம். இவ்வாறு சிவ பணிவிடையும் வழிபாடும் செய்யாதவர்கள் மனிதராய் பிறந்தும் மனிதர் அல்லர் என்பதே நூல்களின் முடிவு. சிவ வழிபாட்டின் முறைகளை சிவாகமங்கள் விரிவாய் பேசும். அவற்றின்படி செய்யும் வழிபாடாகிய சிவ பூஜனையை இறைவன் பெரிதும் மகிழ்ந்து அவ்வாறு வழிபட்டவர்க்கு போகமோட்சங்களை அருளுகின்றார். எண்ணில் ஆகமம் இயம்பிய இறைவர் தாம் விரும்பும் உண்மையாவது பூசனை என்பதை அறிந்த உமை அம்மையார் தமது பிள்ளைகளாகிய உயிர்கள் அறிந்து பூஜை செய்து உய்யும் பொருட்டு ஆகம விதிப்படி கச்சி மாநகரத்தில் சிவபூஜை செய்தருளினார். கொந்தலர் பூங்குழலி மயக்கொம்பு கம்பர் கொள்ளும் பூசனை குறித்த தானங்காக்க மந்திரமா மதில் அகழி அவர் தாம் தந்த வாய்மை ஆகம விதியின் வகுப்பு போலும் என்று இப்பூசை முறையை வற்புறுத்தி அருளினார் ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் சுவாமிகள். தழைத்ததோர் ஆத்தியின் கீழ் தாபர மணலால் கூப்பி அழைத்தங்கே ஆவின் பாலை கறந்து கொண்டாடக் கண்டு பிழைத்த தன் தாதைத்தாளை பெருங்கொடு மழுவால் வீச குழைத்ததோர் அமுதம் ஈந்தார் குறுக்கை வீரட்டனாரே என்றும், வேதத்தின் மந்திரத்தால் வெண்மணலே சிவமாக போதத்தால் வழிபட்டான் புள்ளிருக்கு வேளூரே என்பது முதலான தமிழ் வேதங்கள் சிவ பூஜை நியமத்தை சரிதமுகத்தால் வற்புறுத்தி உபதேசிக்கின்றன. இவ்வாறு செய்யும் சிவ பூஜையிலே உள்ளே நின்று இறைவன் அந்த பூஜையை ஏற்று அருளுகின்றார் என்பதை அன்பர் அன்பின் பால் உளதாய் மூலவமர்ந்த நயப்பாடு முதிர்ந்த பற்று முற்றச்சூழ் கோளமதனில் உள்நிறைந்து குறித்த பூசை கொள்கின்றார் என்று சண்டீச நாயனார் புராணத்திலே நாம் காண்கின்றோம். தேவர்கள் பொருளும் அருளுமாம் செல்வத்தை அடையுமாறு சிவபெருமானுடைய விசித்திர ரூபமாகிய மகாலிங்க மூர்த்தியை அபிஷேகாதி பூஜை செய்தார்கள் என்று ரிக்வேதம் கூறுகின்றது. எனவே எல்லோரும் சிவபெருமானை பூஜித்தல் வேண்டும் என்கின்ற உண்மை இங்கே பெறப்படுகின்றது. திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராகில் தீவண்ணர் திறம் ஒரு கால் பேசாராகில் ஒரு காலும் திருக்கோயில் சூழாராகில் உண்பதன் முன் மலர் பறித்திட்டு உண்ணாராகில் அருநோய்கள் கெட வெண்ணீறு அணியாராகில் அழியற்றார் பிறந்தவாறேது என்னில் பெருநோய்கள் மிக நலிய பெயர்த்தும் செத்தும் பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே என்ற திருத்தாண்டக தமிழ் வேதம் சிவபூஜை செய்யாதவருக்கு வருகின்ற கெடுதியை வரையறுக்கின்றது. யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை என்று எல்லோரும் சிவபூஜை செய்தல் வேண்டும் என்று எம்பிரான் திருமூலதேவநாயனார் அருளிய திருமந்திரம் கூறுகின்றது. இந்த சிவபூஜையை உரிய ஆச்சாரியர்களை அடைந்து விதிப்படி சிவதீட்சை பெற்று உள்ளன்போடு ஆகம விதிப்படி செய்தல் வேண்டும். பூஜா விதிகள் சிவாகமங்களிலே விரிவாக பேசப்பட்டிருக்கின்றன. பூஜா விதிகள் என்பனவற்றை விதிக்கின்ற ஆகமங்கள் ஆன்மாக்களின் பக்குவ பேதம் நோக்கி பல திறப்பட்டன. ஆதலின் அவற்றை ஆச்சாரியர்கள் வகுத்து பத்ததிகள் எழுதினார்கள். சிவபூஜை என்பதன் கருத்து என்ன என்றால், பிறவியையும் மலத்தையும் நீக்கி மோட்சத்தை தரும்படி நினைத்து சிவசக்திகளிடத்தில் உடல் பொருள் ஆவியை ஒப்புவித்தலே சிவபூஜை என்பதன் கருத்து ஆகும்.
அதற்கு மந்திரமும் கிரியையும் பாவனையும் வேண்டப்படும். மந்திரமும் முத்திரையும் கிரியையின் கருத்து இது என்பதனை விளக்கும். ஒவ்வொரு கிரியையிலும் எய்தல் பாலனவாகிய பலன் இவை என்பதை மனத்தால் நினைப்பது பாவனையாகும். ஆகையால் மனம் வாக்கு காயம் என்னும் மூன்றும் ஒருமித்து மெய்யன்போடு கிரியை செய்தல் வேண்டும். எனவே கிரியையிலே மெய் அன்பு, உண்மையான அன்பு என்பதே பிரதானம். அன்பு இல்லாமல் செய்யும் கிரியையால் பயன் இல்லை. எம்பெருமானின் திருவடி மீது அன்பு பூண்டு கிரியைகளை செய்ய வேண்டும். கோடி தீர்த்தம் கலந்து குளித்து அவை ஆடினாலும் அரனுக்கு அன்பு இல்லையேல் ஓடு நீரினை ஓட்டை குடத்து அட்டி மூடி வைத்திட்ட மூர்க்கனை ஒக்குமே என்பது எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய பாவநாச திருக்குறுந்தொகை திருவாக்கு. எனவே சிவபெருமானிடம் அன்பு இல்லாமல் செய்யும் கிரியை என்பது ஓடுகின்ற தண்ணீரை ஓட்டை குடத்தில் மூடி வைத்து நாம் பயன்படுத்தலாம் என்று நினைக்கின்ற மூர்க்கர்களின் எண்ணம் போன்றதே அன்பு இல்லாமல் செய்யப்படக்கூடிய சிவபூஜை ஆகும். எனவே அரண் அடிக்கு அன்பு கொண்டு செய்வதுதான் கிரியையின் மிக முக்கியமான அங்கம் ஆகும். சிவபுண்ணியம் சரியை கிரியை யோகம் என்று மூன்று வகைப்படும். இதிலே நடுவிலே அமைந்திருப்பதுதான் கிரியாமார்க்கம் ஆகும். புண்ணியம் செய்வதற்கு வேண்டிய இந்த சிவபுண்ணியம் செய்வதற்கு வேண்டிய புறக்கருவி உட்கருவிகளிலே புறக்கருவியை திருத்தினால் உட்கருவி திருந்தும். எனவே சிவபுண்ணியம் அரும்புவதற்கு உடல் தொழில் பெரிதும் வேண்டப்படும். எனவே தொடக்கத்திலே சிவத்தொண்டும் சிவனடியார் தொண்டும் உருவத்திருமேனி பூஜையும் விதிக்கப்பட்டன. இந்த புண்ணியம், இந்த சிவபுண்ணியம்தான் சரியை எனப்படும். இதனாலே சிவப்பற்று மேம்பட்டு அறிவு முதிர்ந்து அவர்கள் இந்த கிரியா மார்க்கத்திற்கு தகுதி உடையவர்கள் ஆவார்கள். இதிலே புறக்கருவிகளும் உட்கருவிகளும் ஒருபட்டு நிற்கும் இந்த கிரியா மார்க்கத்திலே. இந்த கிரியா மார்க்கத்தில் ஈடுபட்டு அறிவு முதிர்ந்தவர்கள் புறக்கருவியின் துணையின்றி சிவபெருமானது அருவத்திருமேனியை தியானிக்க தகுதி உடையவர்களாய் யோக மார்க்கத்தை அடைந்து என்றும் சிவசிந்தை உடையவராய் சிவ புண்ணியராய் வாழ்வார்கள். அதனாலே அவர் தம்மையும் சிவத்தையும் அறிதற்கு தகுதி உடையவராய் பின்னர் நிர்வாண தீட்சை பெற்று ஞான நிலையை அடைந்து பரமுக்தியை பெறுவார்கள் என்றார். இந்த சிவபுண்ணியமாகிய சரியா கிரியா யோகம் இந்த மூன்றிலே நடுவிலே இருப்பதாகிய இந்த கிரியாமார்க்கமே பெரும் பயனை விளைவிப்பதாக அமைகின்றது. இது அறிவை பூரணப்படுத்தி கரணங்களை ஆண்டு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். கல்வி கற்பிப்போன் அதற்குரிய நூல்கள் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்திருந்தாலும் அந்த கிரியை செய்யும் போதுதான் அந்த அறிவு தெளியப் பெறுகின்றான். சிவ பூஜை என்பது விடிவாம் அளவும் விளக்காக கடவுளால் அருளப்பட்ட தனு கரணங்களை பேரொளியாகிய திருவருளில் கொளுத்தி சிவத்தை ஒருபான்மையாக காட்டி ஆன்மாவை அக்காட்சியிலே அழுத்தி பார்ஸ்வ சிவானுபவத்தை கொடுத்து அதிலே தாகத்தை எழுப்புவது. ஒருவன் தன்னை சிவபெருமானது வரதஹஸ்தத்தில் தத்தம் செய்வதே சிவபூஜையின் நோக்கமாகும். பிறவிகளுள் சிறந்த மனித பிறவியை முற்பிறப்பில் செய்த புண்ணிய மேலீட்டினாலே எடுத்த அன்பர்கள் செய்யும் சிவபூஜையானது ஆத்மார்த்த பூஜை, பரார்த்த பூஜை என்று இரண்டு வகைப்படும். ஆச்சாரியர் தீட்சை பண்ணி அருள் சுரந்து சிஷ்யனை பார்த்து, நீ மரண பர்யந்தம் கைவிடாது சிவபெருமானை நாள்தோறும் பூஜை செய்து வருவாய் என்று அனுமதி கொடுத்து அருளுவார். சிஷ்யரும், அடியேன் இந்த சரீரம் உள்ளவரையும் சிவார்ச்சனை செய்ததன்றி ஒரு நாளும் உண்ணமாட்டேன் என்று சம்மதம் செய்வித்து கொண்டு ஆச்சாரியார் கொடுக்க சிஷ்யர் வாங்கி பூஜிப்பது ஆத்மார்த்த பூஜையாகிய இஷ்டலிங்க பூஜை ஆகும். எல்லா ஆத்மாக்களுக்கும் அனுகிரகம் செய்யும் காரணமாக கோயில்களிலே பிரதிஷ்டை செய்து பூஜிப்பது பரார்த்தலிங்க பூஜை ஆகும். க்ஷணிகலிங்கம், பொன் முதலான லோகங்களில் ஆகிய லிங்கம், ரத்னங்களினால் ஆகிய லிங்கம், சைலலிங்கம், பானலிங்கம் முதலியன பூஜிக்கத்தக்கவை. க்ஷணிகலிங்கமானது மண், அரிசி, அன்னம், ஆற்று மணல், கோமயம், வெண்ணெய், ருத்ராட்சம், சந்தனம், கூர்ஜம், புஷ்பமாலை, சர்க்கரை, மா என பனிரெண்டு வகைப்படும். புற்றுமண்ணால் லிங்கம் அமைத்து பூஜித்தவர் மோட்சத்தையும், அரிசியால் லிங்கம் அமைத்து பூஜித்தவர் செல்வத்தையும், அன்னத்தினால் லிங்கம் அமைத்து பூஜித்தவர் அன்னாதி பதி ஆதலையும், நதி மண்ணால் அமைத்து பூஜித்தவர் பூமி லாபத்தையும், கோமயத்தினால் அமைத்து பூஜித்தவர் ரோக சாந்தியையும், வெண்ணையால் அமைத்து பூஜித்தவர் மனதில் விரும்பிய பலனையும், சிவலிங்கத்தை ருத்ராட்சத்தினால் அமைத்து பூஜித்தவர் ஞான விருத்தியையும், சந்தனத்தால் அமைத்து பூஜித்தவர் போகத்தையும், கூர்ஜத்தினால் பூஜித்தவர் புத்தி விருத்தியையும், புஷ்பமாலையால் அமைத்து பூஜித்தவர் ஆயுள் விருத்தியையும், சருக்கரையால் அமைத்து பூஜித்தவர் மனதில் விரும்பிய சித்தியையும், மாவால் அமைத்து பூஜித்தவர் சரீர புஷ்டியையும் அடைவார்கள் என்று க்ஷணிகலிங்க பூஜா பலன் அம்சுமான் ஆகமத்திலே கூறப்படுகின்றது. இந்த லிங்கங்களில் சிவபெருமான் பூஜை முடியும் வரை வியாபகமாய் நின்று அனுக்கிரகிப்பார். நாள்தோறும் பூஜாந்தத்தில் க்ஷணிகலிங்கத்தை கங்கையிலே விடுதல் வேண்டும் அல்லது குறித்த ஒரு தினத்தில் விடுவதும் உண்டு. பொன், தாமிரம், வெள்ளி, வெண்கலம், பித்தளை, இரும்பு எனும் லோகங்களால் ஆகிய லிங்கம் லோகஜலிங்கம் எனப்படும். பொன்னால் அமைக்கப்பட்ட லிங்கத்தை பூஜித்தவர் போக மோட்சத்தையும், தாமிரத்தால் அமைக்கப்பட்ட லிங்கத்தை பூஜித்தவர் புத்தி விருத்தியையும், வெள்ளியினால் அமைக்கப்பட்ட லிங்கத்தை பூஜித்தவர் செல்வத்தையும், வெண்கலத்தினால் அமைக்கப்பட்ட லிங்கத்தை பூஜித்தவர் சுகத்தையும், பித்தளையினால் அமைக்கப்பட்ட லிங்கத்தை பூஜித்தவர் ரோக நிவாரணத்தையும், இரும்பினால் அமைக்கப்பட்ட லிங்கத்தை பூஜித்தவர் சத்ரு ஜெயத்தையும் அடைவார்கள் என்று லோகலிங்க பூஜாபலன் சிந்திய விஸ்வ ஆகமத்திலே கூறப்படுகின்றது. மரகதம், பத்மராகம், வைடூரியம், ஸ்படிகம், புஷ்பராகம், பவளம், வஜ்ரம், மாணிக்கம், இந்திரநீலம் என்பவைகளால் ஆகிய லிங்கம் ரத்னலிங்கம் எனப்படும். மரகதலிங்கத்தை பூஜித்தவர் புஷ்டியையும், பத்மராகலிங்கத்தை பூஜித்தவர் செல்வத்தையும், வைடூரிய லிங்கத்தை பூஜித்தவர் ஆயுள் விருத்தியையும், ஸ்படிகலிங்கத்தை பூஜித்தவர் புத்திர விருத்தியையும், புஷ்பராகலிங்கத்தை பூஜித்தவர் சத்ரு தம்பனத்தையும், பவளலிங்கத்தை பூஜித்தவர் ராஜவசியத்தையும், வஜ்ரலிங்கத்தை பூஜித்தவர் ஆகர்ஷணத்தையும், மாணிக்கலிங்கத்தை பூஜித்தவர் சகல சித்தியையும், இந்திரநீலலிங்கத்தை பூஜித்தவர் மோட்சத்தையும் அடைவார்கள் என்று ரத்னலிங்க பூஜா பலன் சிந்திய விஸ்வாகமத்திலே கூறப்படுகின்றது. சிவபெருமான் மற்ற லிங்கங்களில் போல பானலிங்கத்தில் ஆவாகனாதிகள் வேண்டாமல் அனவரதனமும் பானலிங்கத்திலே நீங்காது இருப்பதால் மற்றைய லிங்க பூஜையை விட பானலிங்க பூஜை என்பது விசேஷமுடையது ஆகும். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.